வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தை நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவுகள் ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால தொடர்ந்து தினமும் நம்ம பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே பேரிச்சம்பழத்தின் மூலமாக கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, மேங்கனீஸ், விட்டமின் B6, magnesium போன்றவற்றை நம்ம பெறலாம். ஒரு நாளைக்கு தினமும் நம்ம 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக பேரிச்சம்பழத்தில் இருக்கு. பேரிச்சம்பழம் மனிதர்களினுடைய உடல் எலும்புகளின் தேய்மான பிரச்சனையை சரி பண்ணுது. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்குது. எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க, எலும்புகளை பலமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முன்னாடியே நினைக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து தினமும் 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். எலும்புகள் வந்து உறுதியாக ஆரம்பிச்சிடும். ஸோ எலும்புகள் வந்து நமக்கு வீக் ஆகாது. அதனால ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எளிதில் நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா கூட எளிதில் நம்மளுடைய எலும்புகள் வந்து உடையாது. அந்த அளவுக்கு எலும்புகளை பலமாக வைத்துக் கொள்வதற்கு பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் ரத்தம் அதிகரிப்பதற்கும் ரத்த அணுக்கள் அதிகரிக்கிறதுக்கும் நாம் நம்மளுடைய உணவுகளில் பேரிச்சம்பழத்தை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். பழ வகைகளில் அதிகமாக இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழம் வந்து பேரிச்சம்பழம். சிலருக்கு உடல்ல ரத்த அளவானது மிகவும் குறைவாக இருக்கும். இதனால அவங்களுக்கு ரத்த அணுக்களும் குறைவாக இருக்கிறதால அனீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகை பிரச்சனை ஏற்பட்டு நாள் முழுவதுமாகவே தலை சுற்றல், சோர்வாக இருக்கிறது, உடல் பலவீனம் இழந்து காணப்படுவது, கை நகங்களில் வந்து பார்த்தோம்னா கீறல்கள் ஏற்படுவது, இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு சோர்ந்தே இருப்பாங்க. அவங்களால எந்த வேலையுமே டே டு டே லைஃப்பில் அவங்களால பண்ண முடியாது. ஸோ இதுக்கு அவங்க பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வரும்போது ரத்த சோகையை சரி பண்ணலாம். இப்போ பேரிச்சம்பழங்களை அவங்க சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடலில் ரத்தத்தினுடைய அளவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். போதுமான அளவுக்கு ரத்தம் நமக்கு கிடைக்கும். போதுமான அளவுக்கு ரத்தம் கிடைக்கும் பொழுது ரத்த சிகப்பு அணுக்கள் அதுவும் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ரெட் பிளட் செல்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ரெட் பிளட் செல்ஸ் நமக்கு கிடைக்கும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் நமக்கு வந்து சரியான அளவில் இருக்கும். அப்போ ஹீமோகுளோபினுடைய அளவை நமக்கு சரி பண்ணிக்கிறதன் மூலமாக அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையெல்லாம் நமக்கு வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ அப்போ மற்ற ரத்தம் சார்ந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் போதுமான அளவுக்கு நம்முடைய உடல் ரத்தத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான ஆற்றலும் பேரிச்சம்பழத்துக்கு இருக்குது அப்படின்றதால ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுதலை பெறுவதற்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
கண் பார்வையை அதிகரிக்கிறதுக்கு, கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுத்து நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உடல் உறுப்புகளில் நாம் அதிகமாக கண் பார்வைக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா கண் பார்வை வந்து நமக்கு ஒவ்வொருவருக்குமே மங்கலாக இல்லாமல் தெளிவாக தெரிஞ்சாதான் எந்த ஒரு வேலையை வந்து செய்யறதுக்கும், ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் கண்கள் சார்ந்த பலவிதமான கண் பார்வை குறைபாடு பிரச்சனை அனைவருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. இப்போல்லாம் சின்ன குழந்தைகள் ஆரம்பித்து அவங்களுக்கு கண்கள் சார்ந்த குறைபாடுகள் இருக்குது. அவங்களுடைய முக அழகை கெடுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய கண் கண்ணாடிகளெல்லாம் மாட்டிக்கிட்டு அவங்க இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து கண்களுக்கு சரியான ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறதால தான் இந்த மாதிரி கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இதனால் நமக்கு குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்கள் சார்ந்த பிரச்சனையான கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய், இரவில் குருட்டுத்தன்மை ஏற்படுதல், இந்த மாதிரி கண் புரை ஏற்படுவதற்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரி பல பார்வை குறைபாடுகள் ஏற்படுது. எனவே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது கண்களினுடைய பார்வை திறன் அதிகரிக்கும். கண் புரை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதெல்லாம் முன்னாடியே நம்ம தடுத்துக் கொள்ளலாம். கண் பார்வையை கூர்மையாக்கிக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுத்து நலமோடு வாழ்வதற்கெல்லாம் பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். இதயம் பலம் பெறுவதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதயம் சம்பந்தப்பட்ட நோயால் இப்போது பலரும் பாதிப்படைகிறாங்க. எப்படி கண்கள் சார்ந்த பிரச்சனைகளால் பாதிப்படைகிறாங்களோ அதே போல் இந்த மாதிரி இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் இப்போல்லாம் வந்து இளம் வயதிலிருந்தே பல பேருக்கு வந்து தாக்க ஆரம்பிக்குது. இதுக்கு காரணம் வந்து அதிக மன அழுத்தம், கவலை, டென்ஷன், இது மாதிரியான செயல்களால் இதயம் பெரும்பாலானோருக்கு வந்து பாதிப்படைய ஆரம்பிக்குது. பேரிச்சம்பழத்தை நம்ம உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா அதில் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. இப்போ இதயத்திற்கு வந்து ரத்தம் செல்லக்கூடிய அந்த ரத்த நாளங்கள்ல கெட்ட கொழுப்புகள் ஏதாவது படிஞ்சிருந்தா கூட நமக்கு இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்தம் வந்து மிக சரியான அளவில் செல்லாது. இதனால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ இந்த கெட்ட கொழுப்பு வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து குறைக்கும். அப்போ கெட்ட கொழுப்புகள்லாம் குறைக்கப்பட்டு இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான நல்ல கொழுப்புகள் மட்டும் வளமான அளவில் வைக்கப்படுவதால மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படுவதை நம்ம தடுத்து நிறுத்திக் கொள்ளலாம். இதய சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் பேரிச்சம்பழம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு தினமும் 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, அதாவது சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய எலும்புகள் வந்து அவங்களுக்கு பலம் இழந்து காணப்படும். ஸோ அவங்களுக்கெல்லாம் கால்சியம் சத்து, இரும்பு சத்து தேவைப்படுவதால் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து 3 பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய ஒருவேளை உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்தலாம். அதனால மருத்துவ அறிவுரையின்படி நீங்கள் இரண்டே இரண்டு பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது உடலுக்கு தேவையான சத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எலும்புகள் வந்து உங்களுக்கு பலம் பெறும். சளி, இருமல் போன்ற இந்த மாதிரி சாதாரணமான நோய்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தினோட கொட்டைகளை நீக்கி வெளியே போட்டுட்டு அந்த பேரிச்சம்பழத்தை மட்டும் நீங்கள் பாலில் போட்டு காய்ச்சி பருகி வந்தீங்க அப்படின்னா சளி, இருமெல்லாம் உங்களுக்கு வந்து குணமாகும். அது சார்ந்த நோய்களும் உங்களுக்கு வந்து குணமாகும்.
பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து தான் நம்மளுடைய உடலில் ரத்த அணுக்களினுடைய அளவை அதிகரித்து ரத்த சோகை வரக்கூடிய அபாயத்தை குறைக்குது. எனவே இந்த அளவுக்கு நீங்கள் அந்த ரத்த சோகையை குறைக்கணும் அப்படின்னா ரத்தத்தினுடைய அளவை சீராக உங்களுக்கு வைக்கிறதுக்கு தொடர்ந்து 3 பேரிச்சம்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். தொடர்ந்து நீங்கள் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வரும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து மேம்படும். அதாவது ஞாபக சக்தி படுத்தக்கூடிய தன்மை, ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி, எதையுமே நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறனெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவதற்கான எல்லா தன்மையும் பேரிச்சம்பழம் உங்களுக்கு வந்து கொடுக்கும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து இதய செயல்பாட்டை மென்மையாக்கி பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், ரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ளும். எனவே நமக்கு வந்து ரத்த நாளங்கள் மிக சரியான அளவில் இதயத்திற்கு ரத்தத்தை சுருங்கி விரிஞ்சு அனுப்பும். இதனால நமக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நம்ம நலமோடு வாழலாம். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைச்சி இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை நமக்கு வந்து குறைக்கும். பேரிச்சம்பழத்தோட நம்ம பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி நல்லா நமக்கு நீங்கி ஞாபக சக்தி நமக்கு கூட ஆரம்பிக்கும். கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி கூட நமக்கு வந்து குணமாகும். பேரிச்சம்பழம் செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஒருவேளை உங்களுக்கு இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் அல்லது வேறு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா பேரிச்சம்பழத்தை நீங்கள் தொடர்ந்து உட்கொண்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வளித்து குடல் புற்றுநோயே வரக்கூடிய அபாயத்தை உங்களுக்கு குறைக்கும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் பேரிச்சம்பழத்தை தேனோடு கலந்து சாப்பிடும்போது அந்த பிரச்சனைகள் விடுபடலாம். உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுக்குமே கிடைக்கும். இதனால கண் பார்வை கோளாறுகளுமே நீங்கும். விட்டமின் ஏ குறைவானதுனால தான் நமக்கு கண் பார்வை மங்கலாகும். ஸோ அந்த விட்டமின் ஏ குறைபாடை நமக்கு நிவர்த்தி பண்ணி கண் பார்வையை குணப்படுத்துறதுக்கு பேரிச்சம்பழம் தான் ஒரு மிக சிறந்த மருந்து அப்படின்றதால தொடர்ந்து பேரிச்சம்பழத்தை நீங்கள் சிறப்பான அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகள்லாம் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நாமளும் நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.